ஏற்றுக்கொள்கிறவர்களே, இயேசு கிறிஸ்து சரித்திர பூர்வமானவர்தான், ஆனால் அவர் உயிர்த்தெழவில்லை என்பதுதான் உயிர்த்தெழுதலுக்கு எதிரான கொள்கைகளை தெரிவித்துள்ள ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்தாகும். உலகம் இதுவரையில் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு எதிராய் நான்கு கொள்கைகளை தெரிவித்துள்ளது. முதல் கொள்கை சூன் தியரி, அதாவது மயக்க கொள்கை என்று அழைக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டது உண்மையே, ஆனால் அவர் சிலுவையில் மரிக்கவில்லை. அவர் மயக்கமான நிலைமையில் சிலுவையிலிருந்து இறக்கப்பட்டார். அவருடைய சிநேகிதரால் கல்லறையில் வைக்கப்பட்டார். கல்லறையில் மயக்கம் தெளிந்து அவர் வெளியே வந்தார், எல்லாருக்கும் காணப்பட்டார் என்பதே இந்த மயக்க கொள்கையாகும். இந்த மயக்க கொள்கை கிபி பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் உருவானது. கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு வரை யாருமே இவ்வளவு புத்திசாலித்தனமான விளக்கத்தை இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு எதிராய் கொடுக்கவில்லை. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் கழித்துத்தான் இந்த மயக்க கொள்கை உருவாகி இருக்கிறது என்றால் இதனுடைய ஆதாரத்தை குறித்து நீங்களே நிதானிக்கலாம். இருந்தாலும் இந்த மயக்க கொள்கைக்கான பதில்களையும் இச்செய்தியில் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்து சிலுவையில் தான் மரித்தார் என்பதற்கு பல ஆதாரங்கள் உண்டு. இயேசு கிறிஸ்து காட்டிக் கொடுக்கப்பட்டதிலிருந்து அவர் அனுபவித்த வேதனைகளையும் பாடுகளையும் ஆராய்ந்து பார்த்தால் எந்த ஒரு மனிதனும் அவர் சிலுவையில் மரித்திருக்க மாட்டார் என்ற முடிவுக்கு வரமாட்டான். இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலேயே இரத்த வியர்வை சிந்த ஆரம்பித்தார். மனிதனுக்கு இரத்த வியர்வை உண்டாகுமா? ஒரு மனிதனுடைய ஆத்தும வேதனை அதிகமாகும் என்றால் அவனுடைய இரத்த நாளங்களும் வியர்வை நாளங்களும் விரிவடைய அவனது வியர்வையோடு இரத்தமும் கலந்து வெளிப்படும் என்று மருத்துவ விஞ்ஞானிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். இரத்த வியர்வை சிந்தினதினால் நலிவுற்ற இயேசு கிறிஸ்து காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த இரவே ஆறு விசாரணைகளை கடந்து சென்றார். மரண தண்டனை விதிக்கப்படுகிற எந்த குற்றவாளியும் இரவிலே விசாரிக்கப்படக்கூடாது. ஆனால் சட்ட விதிகளை மீறி இயேசு கிறிஸ்து இரவு முழுவதும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். முதலில் பிரதான ஆசாரியனான அனனியா முன்னதாக இயேசு விசாரிக்கப்பட்டார். இரண்டாவது முறையாக காய்பாவின் முன்னதாக விசாரிக்கப்பட்டார். மூன்றாவது முறையாக சனகரின் சங்கத்தினால் விசாரிக்கப்பட்டார். நான்காவதாக பிலாத்துவினால் விசாரிக்கப்பட்டார். ஐந்தாவதாய் ஏரோதுவினால் விசாரிக்கப்பட்டு மறுபடியும் பிலாத்துவின் கொண்டு வரப்பட்டு ஆறாவது விசாரணையை கடந்து சென்றார். ஆக மொத்தம் ஒரே இரவிலே ஆறு முறை விசாரணை செய்யப்பட்டார். இந்த விசாரணைகளுக்கு பிறகு தூக்கமின்மையினாலும் இரத்த வியர்வை சிந்தினதினாலும் நலிவுற்றிருந்த அவர் வாரினால் அடிக்கப்படும்படி ஒப்புக் கொடுக்கப்பட்டார். ரோம சவுக்கடி எப்படி இருந்திருக்கும் என்பதற்கான சரித்திர புதைப்பொருள் ஆராய்ச்சி குறிப்புகள் இப்போது கிடைத்துள்ளன. ரோம சவுக்கு நீண்ட தோலினாலான இழைகளோடு கூடியதாயிருக்கும். அந்த இழைகளில் ஈய குண்டுகள் பதிக்கப்பட்டிருக்கும். வாரினால் அடிக்கப்படும்படி ஒப்புக் கொடுக்கப்படும் எந்த கைதிக்கும் அவனுடைய இடுப்பு வரைக்கும் துணி நீக்கப்படும். அவனுடைய இரண்டு கரங்களும் ஒரு மரத்திலே அவன் குனிந்திருக்க கட்டப்பட்டு அவனுடைய முதுகிலே வாரினால் அடிக்கப்படும். இரண்டு போர் வீரர்கள் வாரினால் அடிக்கப்படுகிறவனுக்கு இரண்டு பக்கங்களில் நின்று கொண்டு ஒரு போர் சேவகன் ஒரு அடி கொடுக்க, இன்னொருவன் முதல் சேவகன் அடித்த இடத்திலே இன்னொரு அடி அடிக்க தொடர்ச்சியாய் சவுக்கடி கொடுக்கப்படும்.
அவ்வாறே இயேசு கிறிஸ்து இடுப்பு வரை துணி நீக்கப்பட்டு குனிய வைக்கப்பட்டு அவருடைய கைகள் ஒரு மரத்திலே கட்டப்பட்டு முதுகிலே வாரினால் அடிக்கப்பட்டார். ஒவ்வொரு தடவை ரோம சவுக்கு அவருடைய முதுகிலே பதிந்த போதும் சவுக்கின் ஈய குண்டுகளும் கூரிய எலும்புகளும் அவர் தோலை கிழிக்க அவருடைய உடல் உழுத நிலம் போலானது. யூதர்கள் அவர்களுடைய கைதிகளை நாற்பது முறை மாத்திரம் சவுக்கால் அடிப்பர். நாற்பது என்ற எண்ணிக்கையை தவறுதலாக தாண்டிவிடக் கூடாது என்பதற்காய் யூதர்கள் நாற்பதுக்கு ஒன்று குறைய முப்பத்தி ஒன்பது முறை குற்றவாளிகளை அடிப்பர். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ ரோம போர் வீரர்களின் விபரீத விருப்பத்தின்படி எண்ணிக்கை இல்லாமல் அடிக்கப்பட்டார். ரோம சவுக்கடி கொடுக்கப்படும் போதே அநேக கைதிகள் மரித்து விடுவதுண்டு. சவுக்கடிக்கு பிறகு குற்றுயிரான நிலைமையில் இருந்த இயேசு கிறிஸ்துவின் தலையில் முள்முடி சுட்டப்பட்டது. முள்முடியில் இருந்த முட்கள் அவர் தலையில் இறங்கும்படி கோலினால் அவர் அடிக்கப்பட்டார். தூக்கமின்மையினாலும் இரத்த வியர்வை சிந்தினதாலும் பசியினாலும் ரோம சவுக்கடியினாலும் நலிந்திருந்த இயேசு கிறிஸ்து சிலுவையின் குறுக்கு சட்டத்தை சுமந்தவராய் கொல்கதா எனப்பட்ட இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். இப்படிப்பட்ட சிலுவையின் குறுக்கு சட்டம் நூற்றி பத்து பவுண்டு எடையுள்ளதாக இருந்தது என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். கொல்கதாவிற்கு கொண்டு செல்லப்பட்ட இயேசு நீண்ட ஆணிகளால் சிலுவையில் அறையப்பட்டார். சிலுவையில் அறையப்படும் போது உள்ளங்கைகளில் ஆணிகள் அடிக்கப்படுவதில்லை. உள்ளங்கைகளில் ஆணிகள் அடிக்கப்பட்டு ஒருவன் சிலுவையில் தொங்கப்படுவான் என்றால் கை கிழிந்துவிடும். எருசலேமிலே கண்டுபிடிக்கப்பட்ட யோகன்னானின் எலும்புக்கூடு எப்படி சிலுவையில் ஆணிகள் அடிக்கப்படும் என்பதை தெரிவிக்கிறது. யோகன்னானின் மணிக்கட்டுக்கள் வழியே தான் ஆணிகள் அடிக்கப்பட்டிருந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரண்டு மணிக்கட்டுகளிலும் ஆணி அடிக்கப்பட்டுத்தான் சிலுவையின் குறுக்கு சட்டத்தோடு அவர் பிணைக்கப்பட்டார். பிறகு அவரது இரண்டு கால்களும் மடக்கப்பட்டு சேர்த்து வைக்கப்படுகிறது. இரண்டு குதிகாலின் வழியாகவும் ஆணி துளைத்துச் செல்லும்படி அடிக்கப்பட்டு சிலுவையின் நீண்ட சட்டத்திற்கு அவர் பிணைக்கப்பட்டார். இயேசு இவ்வாறு சிலுவையில் அறையப்பட்டிருக்க அச்சிலுவை மரம் கொல்கதாவிலே நடப்பட்டது. சிலுவையில் அறையப்படுகிறவர்கள் எவ்வாறு இறந்து போவார்கள் என்பதையும் மருத்துவர்கள் ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். ஆணிகளினால் அடிக்கப்படும் போது ஏற்படுகிற அதிர்ச்சியினால் சிலர் இறந்து போகலாம். இல்லை என்றால் சிலுவையிலே தொங்கும் போது ஏற்படுகிற தாகத்தினாலும் வெயிலின் கொடுமையினாலும் சிலர் இறந்து போவர். சிலுவையிலே தொங்கும் போது சிலர் மிருகங்களினால் பட்சிக்கப்பட்டு இறந்து போவர், அல்லது ஆணிகளின் காயத்திலிருந்து ரத்தம் வீணாவதினால் இறந்து போவர். அப்படி மரிக்காதவர்களை அவர்களுடைய முட்டிகளை உடைத்து போர் வீரர்கள் அவர்களை இறக்கச் செய்வர். கால்களின் மூட்டுகளை உடைப்பது எப்படி ஒருவனுடைய மரணத்தை கொண்டு வரும் என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். சிலுவையில் அறையப்பட்ட மனிதன் ஒவ்வொரு முறையும் மூச்சு விடுவதற்கு தனது கால்களினால் உந்தி தன்னுடைய சரீரத்தை உயர்த்தித்தான் மூச்சு விடுவான். சிலுவையில் அறையப்பட்டு தொங்கும் போது அப்படித்தான் மூச்சுவிட இயலும். கால்களின் மூட்டு உடைக்கப்பட்டால் தான் அவன் தன்னுடைய சரீரத்தை உந்தி உயர்த்த முடியாமல் இறந்து போவான். இவ்வாறு மூட்டுக்களை உடைப்பதை குரூசி பிராக்சர் என்பர். இப்படித்தான் இயேசு கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்ட இரண்டு கள்ளர்களும் கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய எலும்புகள் முறிக்கப்படுவதில்லை என்ற வேதத்தின் தீர்க்க தரிசனத்தின்படியே இயேசு கிறிஸ்துவோ அவரது எலும்புகள் முறிக்கப்படும் முன்னேயே மரித்தார். இயேசு கிறிஸ்து மரித்து விட்டாரா என்பதை அறிய ஒரு ரோம போர்ச்சேவகன் ஈட்டியினாலே அவருடைய விலாவிலே குத்தினான். அப்போது ஜலமும் இரத்தமும் புறப்பட்டு வந்தது என்று யோவான் சுவிசேஷகன் தெரிவிக்கிறார். இவ்வாறு ஜலமும் இரத்தமும் புறப்பட்டு வரக்கூடிய மரணத்தை ஆராய்ச்சி செய்த டாக்டர் சாமுவேல் ஹவுட்டன் என்ற டப்ளின் பல்கலைக்கழக மருத்துவ ஆராய்ச்சியாளர் இயேசு கிறிஸ்து இருதயம் வெடித்து இறந்திருக்க வேண்டும் என்று தெரிவிக்கிறார். ஏனென்றால் அப்போது மாத்திரமே ஜலமும் இரத்தமும் புறப்பட்டு வரும் என்று அவர் தெரிவிக்கிறார். உலகத்தின் பாவத்தை சுமப்பதற்காய் வந்த இயேசு கிறிஸ்து ஆத்தும பாரத்தினால் தன்னுடைய இருதயம் வெடித்து இறந்தார். நான்கு போர் வீரர்கள் இயேசு கிறிஸ்து இறந்து விட்டாரா என்று பரிசோதித்து அவரது சரீரத்தை யோசேப்பினிடம் கொடுத்ததாகவும் இப்பணிக்காய் அனுப்பப்பட்ட நூற்றுக்கு அதிபதியின் பெயர் பெட்ரோனியஸ் என்றும் ஒரு சரித்திர குறிப்பு தெரிவிக்கிறது. இயேசு காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த இரவிலேயே இரத்த வியர்வை சிந்தினார். ஆறு விசாரணைகளை கடந்து சென்றார். ரோம சவுக்கடியை அனுபவித்தார். முள்முடி சூட்டப்பட்டார். தூக்கமின்றியும் உணவில்லாமலும் நலிவுற்றிருந்த நிலைமையிலே தன் சிலுவையை சுமந்தவராய் கொல்கதாவிற்கு கொண்டு செல்லப்பட்டார். சிலுவையில் அறையப்பட்டார். இவ்வளவிற்கு பிறகும் இயேசு கிறிஸ்து மரிக்காமல் இருந்திருப்பார் என்றால் அது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை விட ஒரு பெரிய அற்புதமாகத்தான் இருந்திருக்க வேண்டும். மயக்க கொள்கையை தெரிவிக்கிறவர்களுடைய கூற்றின்படியே இயேசு கிறிஸ்து சிலுவையில் மயக்கமடைந்திருப்பார் என்றால் யோசேப்பு அவரது சரீரத்துக்கு பூசின ஏறக்குறைய எழுபது பவுண்ட் எடையுள்ள சுகந்த வர்க்கத்தின் நெடியினாலாவது இயேசு மூர்ச்சை தெளிந்து எழுந்திருந்திருக்க வேண்டும். அப்படியே அவர்களுடைய கூற்றின்படியே இத்தனை காயங்களுடனும் இயேசு மரிக்கவில்லை என்றால் மூன்று நாள் கல்லறையில் இருந்தபோது உணவில்லாமலும் காற்றில்லாமலும் மரித்துத்தான் அவர் போயிருக்க வேண்டும். சிலுவையில் மரிக்காமல் வெறும் மூர்ச்சை மாத்திரம் அடைந்த இயேசு மூர்ச்சை தெளிந்து தன்னுடைய சீஷர்களுக்கு தென்பட்டிருப்பார் என்றால் எப்படி இத்தனை காயங்களுடன் கல்லை புரட்டி தள்ளி கல்லறையை விட்டு வெளியே வந்தார்? கல்லறையை மூடிய கல்லின் எடை சுமார் இரண்டரை டன் உள்ளதாய் இருந்திருக்க வேண்டும் என்பது ஆராய்ச்சியாளர்களின் கணக்கு. அப்படியே கல்லை புரட்டி அவர் வெளியே வந்திருந்தாலும் எப்படி ஏழு மைல் தூரம் உள்ள எம்மாவூருக்கு நடந்து சென்றார்? இயேசு கிறிஸ்து உண்மையாகவே சிலுவையில் தான் மரித்தார், மெய்யாகவே அவர் உயிர்த்தெழுந்தார். இந்த சூன் தியரி என்ற மயக்கவாதம் பரீட்சைக்கு நில்லாதது. இந்த மயக்க கொள்கையை உருவாக்கினவர்கள் தான் மயக்கத்தில் இக்கொள்கையை உருவாக்கிவிட்டார்கள். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு எதிராய் ஆராய்ச்சியாளர்கள் கொடுத்திருக்கும் இன்னொரு காரணம், சீஷர்கள் இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை திருடிச் சென்றார்கள், ஆகவே தான் கல்லறை இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அன்று காலியாக இருந்தது என்பதாகும். இது தெஃப்ட் தியரி அல்லது திருட்டுக் கொள்கை என்று அழைக்கப்படும். இயேசு கிறிஸ்து கைதான உடனே பயந்து தலைமறைவான சீஷர்கள் எவ்வாறு இந்த திருட்டை செய்திருக்க முடியும்? அப்படியே இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை அவர்கள் எடுத்து சென்றிருந்தாலும் அதை சுற்றியிருந்த துணியோடு தான் திருடிச் சென்றிருப்பார்கள். ஆனால் இயேசு உயிர்த்தெழுந்த கல்லறையில் அவரை சுற்றியிருந்த துணி இருந்ததை சீஷர்கள் கண்டார்கள் என்று வேதம் கூறுகிறது.
பேதுரும் யோவானும் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அன்று அவருடைய கல்லறைக்கு ஓடி சென்று பார்த்தபோது அவருடைய சீலைகள் கிடக்கிறதையும் அவருடைய தலையில் சுற்றியிருந்த சீலை மற்ற சீலைகளுடனே வைக்கப்பட்டிராமல் தனியே ஒரு இடத்திலே சுருட்டி வைக்கப்பட்டிருக்கிறதை கண்டு இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று நம்பினார்கள் என்று வேதம் உரைக்கிறது. அப்படியே ஒருவேளை இயேசு கிறிஸ்துவின் சரீரம் அவரது சீஷர்களால் திருடப்பட்டிருக்கும் என்றால் இயேசு கிறிஸ்துவின் கல்லறையைத்தான் பதினாறு ரோம போர் வீரர்கள் காவல் காத்துக் கொண்டிருந்தார்களே, அவர்கள் என்ன செய்தார்கள்? உலகத்திலே எந்த குற்றவாளியும் உயிரோடு இருக்கும் போதுதான் காவல் காக்கப்படுவான். மரண தண்டனை விதிக்கப்பட்டு அது நிறைவேற்றப்பட்ட பிறகு எந்த குற்றவாளியின் சரீரமும் காவல் காக்கப்பட்டதாக சரித்திரம் கூறவில்லை. மரணத்திற்கு பிறகும் காவல் காக்கப்பட்ட ஒரே குற்றவாளி உலகில் இயேசு கிறிஸ்து ஒருவரே. இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை ரோம போர் வீரர்கள் காவல் காத்துக் கொண்டிருக்கும் போது எப்படி சீஷர்கள் இயேசுவின் சரீரத்தை திருடியிருக்க முடியும் என்ற கேள்விக்கு இந்த தெஃப்ட் தியரியை உருவாக்கினவர்கள் ரோம போர் வீரர்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது சீஷர்கள் இயேசுவின் சரீரத்தை திருடிவிட்டதாக சொல்கிறார்கள். ரோம போர் வீரர்கள் தான் தூங்கிக் கொண்டிருந்தார்களே, எப்படி சீஷர்கள் தான் இயேசுவின் சரீரத்தை திருடினார்கள் என்று கூற முடியும்? போர் வீரர்கள் உறங்கிவிட்டிருந்தால் சீஷர்கள் தான் இயேசுவின் சரீரத்தை திருடினார்கள் என்று கூற முடியாது. போர் வீரர்கள் விழித்துக் கொண்டிருந்திருந்தால் சீஷர்கள் சரீரத்தை திருடியிருக்கவும் முடியாது. திருட்டுக் கொள்கை இக்கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் திருடன் போல் ஓடிவிடுகிறது. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு எதிராய் உலகம் கூறும் இன்னொரு பதில் ஹாலுசினேஷன் தியரி அல்லது பிரம்மை கொள்கை என்பதாகும். சீஷர்கள் பிரம்மையில் இயேசு கிறிஸ்துவை பார்க்க இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் என்று நம்பிவிட்டார்கள். சீஷர்களும் மற்றவர்களும் பார்த்தது வெறும் பிரம்மையே. இயேசு இறந்தார், ஆனால் அவர் உயிர்த்தெழவில்லை என்பது இக்கொள்கையின் கருத்து. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்று சொன்னால் இதற்கு முன்னால் நாம் பார்த்த மயக்க கொள்கையை உருவாக்கினவர்கள் இயேசு சிலுவையில் மரிக்கவே இல்லை என்கின்றனர். இயேசு சிலுவையில் இறந்தார் என்று நாம் நிரூபித்தால் பிரம்மை கொள்கையை உருவாக்கினவர்கள் அவர் உயிர்த்தெழவில்லை என்கின்றனர். இயேசு உயிர்த்தெழுந்தார் என்றால் அவர் மரிக்கவில்லை என்கின்றனர். இயேசு மரித்தார் என்றால் அவர் உயிர்த்தெழவில்லை என்கின்றனர். இந்த இரண்டு கொள்கைகளும் ஒன்றுக்கொன்று முரணாக இருப்பதே இவைகளில் உண்மை இல்லை என்பதை தெரிவிக்கிறது. அப்படியே இக்கொள்கையை ஏற்றுக்கொண்டாலும் சீஷர்கள் பார்த்தது வெறும் பிரம்மைத்தானா? மனப்பிரம்மை எனப்படும் ஹாலுசினேஷன் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்டதாகும். ஒவ்வொருவருடைய மனப்பிரம்மையும் வித்தியாசமாக இருக்கும். ஒருவருடைய மனப்பிரம்மையும் இன்னொருவருடைய மனப்பிரம்மையும் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை ஐநூறு பேர்களுக்கும் அதிகமானவர்கள் பார்த்தார்கள் என்று வேதம் தெரிவிக்கிறது. அப்படி என்றால் ஒரே விதமான பிரம்மை எப்படி எல்லாருக்கும் ஏற்பட்டது? அடுத்ததாக, ஒருவர் எந்த ஒரு காரியத்தை அதிகமாய் விரும்புகிறார்களோ அதுதான் அவர்களுக்கு பிரம்மையாக தோன்றும். இது மருத்துவ நியதி. இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுந்தவராக கண்ட யாரும் இயேசு உயிர்த்தெழுவார் என்று கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. எனவே அவர்களுக்கு இயேசு உயிர்த்தெழுவார் என்ற பிரம்மையும் ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை, கனவும் உண்டாயிருக்க வாய்ப்பில்லை. இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதையே இயேசுவை அவர்கள் காணும் வரை அவர்கள் நம்பவே இல்லையே. மேலும் ஒருவருக்கு மனப்பிரமை தோன்றுமானால் அது தொடர்ந்து தோன்றிக் கொண்டே இருக்கும். ஆனால் இங்கேயோ இயேசு கிறிஸ்துவின் தோற்றம் நாற்பது நாட்களில் நின்றுவிட்டது.
இயேசு கிறிஸ்து மெய்யாகவே உயிர்த்தெழுந்தார். மனப்பிரமை கொள்கையை கொண்டு வந்தவர்களுக்குத்தான் மனப்பிரமை பிடித்திருக்க வேண்டும். இயேசு மெய்யாகவே உயிர்த்தெழுந்தார். மூன்றாவதாய் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு எதிராய் உலகம் தெரிவித்திருக்கிற இன்னொரு கொள்கை ராங் டூம் தியரி என்பதாகும். அதாவது தவறான கல்லறை கொள்கை என்பதாகும். இக்கொள்கை சீஷர்கள், ஸ்திரீகள் எல்லாருமே தவறான ஒரு கல்லறைக்கு சென்றார்கள், அது காலியாக இருந்தது, அதனால் இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் என்று கூறிவிட்டார்கள் என்று தெரிவிக்கிறது. யோசேப்பு இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்த போது ஸ்திரீகள் அதை பார்த்தார்கள் என்று லூக்கா சுவிசேஷகன் தெரிவிக்கிறான். அப்படி என்றால் எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் ஸ்திரீகள் அதை மறந்திருக்க வாய்ப்பில்லை. அப்படியே சீஷர்களும் ஸ்திரீகளும் தவறான ஒரு கல்லறைக்கு சென்றிருந்தால் யோசேப்பு விடிந்தவுடன் சரியான கல்லறையை அவர்களுக்கு காட்டியிருக்கக்கூடும். இல்லை என்றால் சனகரின் சங்கமாவது இயேசுவின் சரீரத்தை இயேசுவின் கல்லறையிலிருந்து வெளியே கொண்டு வந்து அவர் உயிர்த்தெழவில்லை என்று நிரூபித்திருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை சீஷர்கள் இயேசு உயிர்த்தெழுந்த ஐம்பதாவது நாளிலே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த இடத்திற்கு சில கஜ தூரத்தில் நின்று கொண்டு எருசலேமிலே கொட்டி முழக்கின போது இயேசுவின் எதிரிகள் ஒருவரும் அவர் உயிர்த்தெழவில்லை என்று கூறவில்லை. சனகரின் சங்கத்தார் இயேசுவின் சரீரத்தை கொண்டு வந்து இயேசு உயிர்த்தெழவில்லை என்று நிரூபிக்கவும் இல்லை. இயேசுவின் கல்லறை இன்னும் மூடித்தான் இருக்கிறது என்று சொல்லவும் இல்லை. மாறாக சனகரின் சங்கத்தார் சீஷர்களை அழைத்து இயேசுவின் நாமத்தை குறித்து பேசவும் போதிக்கவும் கூடாது என்றுதான் அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். இது இயேசு கிறிஸ்துவின் எதிரிகளுக்கு கூட இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற உண்மையை மறுக்க முடியவில்லை என்பதை தெரிவிக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை உலகமெங்கும் பல அறிஞர்கள் அது சரித்திர பூர்வமான ஒரு அற்புதம் என்றே ஏற்றுக்கொண்டிருக்கின்றனர். Columbia University.